போய் பொண்டாட்டி வாங்க வான்னு கூப்பிடுறல. ஏய், எதுக்கு அது மாதிரி நிக்கிறப்பா? இது ஒன்றும் அவ்வளோ ஆழம்லாம் இல்லை.
ஆழமா தான் இருக்கு. ஆனா ஓகே தானே இது?
கேர்லி வா, இது ஆழமாலாம் இல்லை. ஓரளவுக்கு கொஞ்சம் எக்கி எக்கி தொடுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் பிடிச்சிக்கிட்டா நீ உள்ள போக மாட்டே, வா. பயப்படுற அளவுக்கு ஆழம் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், வா. பாருங்க கைஸ், பேசவே மாட்றா.
வீம்புக்காரி யானையை பார்க்க கூட்டு போலல.
சாரி, என்ன பண்றது, யானை பைத்தியம் மச்சாதான். சாரிடா, சாரி கேட்குற மனசு இறங்குற அளப்ப.
இறங்க மாட்டா. அதனால தான் அவளை கூப்பிடல. எனக்கு தெரியும். ஆமா, அவன் நம்மளை மதிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்.
ஏய் ஒழுங்கா வந்துரு வான்னு சொன்னேன். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
வாடா, அப்புறம் கோவமா இருக்கான்.
நீயா வந்துட்டீன்னா நீயா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போயிடலாம். என் கூட பிடிக்கலனா கூட அவன் கூட நின்று கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாடிட்டு போகலாம். நான் வந்து துரத்தி பிடிச்சேன்னு வைக்கேன், நான் எப்போ விட்டுறேனோ அப்பதான் விடுவேன் சொல்லிட்டேன்.
ஏய் வந்துரு சொல்றேன்ல.
நான் நான் வீம்பு காட்ட வைக்காத, வீம்பு காட்டுவீங்க.
நீ வேற ஒரு உசுப்பேத்துற கம்முனுடா.
வரியா நான் வரவா?
அவர் சொன்னதை செஞ்சிருவார், அவரை பத்தி தெரியும்ல, வா. உன் வீம்பு அவர்கிட்ட செல்லாது. அவர் தள்ளி வைக்கிற வரைக்கும் தான். எல்லா நாளும் அவர் அப்படி இருக்க மாட்டார், ஒழுங்கா வந்துரு.
அம்மா இவங்க யானையை காட்ட மாட்டாங்க, இவங்க கூப்பிட்டா நான் வந்துடணுமா? நான் வரமாட்டேன். நான் இப்படிதான் வீம்பா இருப்பேன், பரவாயில்ல இங்கதான் இருப்பேன்.
சரிடா வந்துருடா.
கேட்குறேன், இதுக்கப்புறம் ஆப்ஷனும் கிடையாது. இல்லை, உனக்கு கொடுத்த சான்ஸ்லாம் அவ்வளோதான். இப்போ நான் வரேன் இரு.
கோலி கோலி சொன்னா கேளு, அவர் வீம்பு பிடிப்பார், வந்துடு.
இதுவும் வர போறது இல்ல, அவரும் விட போறது இல்ல.
இவன் ஏன் அப்படி பண்றா? அவர் அப்புறம் என்ன பண்ணுவாருன்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா?
இப்ப கோவத்துல இருக்கு. அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு அதுக்கு மென்டாலிட்டியில இல்ல. இல்ல, எனக்கு என்னவோ இது பாயும் ப்ரோவும் போட்ட பிளானோன்னு தோணுது.
எப்படி சொல்ற?
உங்ககிட்ட இந்த எஸ்கேப் ஆக போட்ட பிளானோன்னு தோணுது. இருக்குமோ? வாய்ப்பு இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்படிதான் இருக்கணும்னா இதை விட ஈஸியான வழியே இருக்கே. அவ படிக்கிற வழி. இப்பதான் வீட்டுல யாருமே இருக்க போறது இல்லையே. அவங்க அதுக்கு வீட்லயே இருந்திருக்கலாமே. வீட்லயே இருந்தா கூட கிளம்பிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்தா யாருக்கு தெரிய போகுது?
ஆட ஆமால,
நமக்கு அந்த ஐடியா தோணாம இருந்தா வாஸ்தவம் தான். ஆனா இப்ப ஒழுங்கா படிக்கணும்னு சொல்லிட்டு அழுதுட்டு போயிருப்பாளே. படிக்கணும்னு சொன்னாலும் நம்ம கம்முன்னு ஆயிடுவோமே.
ஆமால,
இப்ப கோவத்துல இருக்கிறதுனால அது எதையும் யோசிக்காம இருக்குது. இவன் கிட்ட இப்ப அது மாட்ட போது, அப்புறம் உட்காந்து கெஞ்சிட்டு இருக்க போகுது.
அதெல்லாம் எங்க கேர்லி ஓடிடுவாள்ல.
கிட்ட பாப்போமா?
பாக்கலாம், எங்க கேர்லி கண்ணுல விரல விட்டு ஆட்டுவா.
அதையும் பாக்குறேன். அவள் அவன் எப்படி பிடிக்காம போறான்னு நானும் பாக்குறேன்.
பாப்போம் பாப்போம்.
உனக்கு கொடுத்த டைமும் முடிஞ்சிச்சு. வரியா வரலையா? பேச மாட்டீங்க, வர மாட்டீங்க. சரி, உங்களை எப்படி வழி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். சரி, நீங்க கொஞ்சம் குளிங்க. இன்னொருத்தவங்க தூக்கிட்டு வந்து எனக்கு முக்கிற வேலை இருக்கு, நான் அதை பண்ணிட்டு வரேன்.
டேய் விடுறா அவள.
கொடுத்தேன் அந்த சான்ஸ் வேணாம்னு சொன்னது யாரோ. அப்புறம் எனக்கு என்ன? ஓ, எனக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
மாட்டின கோலி.
அது என்னவோ சரிதான்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, ஏறி வரேன்.
ஒழுங்கா வந்து ஓடிக்கிட்டே இருக்கா.
வரமாட்டேன். யானை காட்டுல
செல்ல வாமா.
இதை பிடிச்சிக்கோங்க.
ஆனா மாட்டினு வைங்க, அத்தோட விட மாட்டேன் பார்த்துக்கோ.
விடுங்க.
எவ்வளோ தூரம் ஓட்டுறதா இருக்கீங்க? என்ன விடுற? இருக்க ஓடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உங்களை நான் பிடிச்சிருவேன் தெரியும்ல?
நாலு அடி ஓடனா நீ அது ஒரே அடியில வந்துடுற. நான் என்ன பண்றது? உண்மையை தானே சொன்னேன். என்ன
சே சே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. போலாமா?
எங்கேயும் வரல.
நீங்க வரீங்களா வரலையான்னு கேட்கல, போலான்னு சொல்றேன், புரியுதா?
நான் வரமாட்டேன்.
இது உங்க வீம்புக்கு ஒன்றும் இல்லை. நான் துரத்தி துரச்சி பிடிச்சதுல டைமே ஆயிடுச்சுங்க பாரு.
கிளைமேட் நல்லா இருட்டி இருக்கு.
கிளைமேட்டாலும் இருட்டே இருக்கு.
ஆமா.
சரி சரி, அதையும் பார்க்கலாம்.
விட்டுங்கன்னு.
ஆ போதும், டயர்டா இருக்கு, வா போலாம். என்ன இறங்கிடுவோமா?
நான் வரலப்பா.
திரும்பிச்சு ஒழுங்கா வா.
முடியாது.
அதையும் பார்க்குறேன் வா.
பாருங்க பாருங்க. வாங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு போலாம்.
ஒன்றும் தேவையில்லை, நீ இந்த பக்கம் இரு, அந்த பக்கம் தேவையில்லை.
இல்லை மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். அந்த பக்கம் போகலாம்.
என்கிட்ட தானே இருப்பா?
இருப்பேன்.
அப்பா வா போகலாம்.
என்ன மாட்டிட்டியா? பா எங்க மாட்டின?
அங்கேருந்து ஏறி போனா அந்த காவா வருமே, அங்கேயே மாட்டிட்டேன்.
எனக்கு தெரியும்டி, நீயாவது ஓடுறதாவது. ஓடுறதுக்கு முன்னாடி உன் தூக்கிடுவா எனக்கு தெரியுமே.
உங்க பிச்சுக்கா என்ன ஓட்டுறீங்களா?
என்னம்மா உங்க வீட்டுக்காரருக்கு தூக்கி பிடிச்சி தாங்குறாரு. தண்ணி லைட்டான மாதிரி இல்ல? அப்படிதான் தெரியுது.
இறக்கி விடுங்க.
அதெல்லாம் வேண்டாம், விழுந்துருவேன்.
தூறல் போடுதா இல்லை நீங்க தண்ணி என் மேல அடிக்கிறீங்களா? ஏய் மழை பா
ஏய் ஆமா மழை. ஓகேங்களா, மழை கூட தெரியாம தண்ணி அடிச்சிட்டு இருக்கோம் நம்ம.
ஜாலியில.
எங்களுக்கு ஜாலி.
லாஜிக் படி தண்ணியில தானே இருக்கும். மழை பெஞ்சா என்ன?
மழை பெய்யலாம், இதை இடி இடிக்கூடாது.
இது என்னவோ சரிதான்.
சரி வாங்க எல்லாம் கரை ஏறுவோம்.
ஏ ஆமா எல்லாம் ஏறுங்க.
இங்கிருந்து இங்கே வரத்துக்குள்ள மழையை பாரு. ஆமா, இது கூட வந்து விடிச்சிருவா, நம்ம வேகமா போகலாம். வேண்டாம், நனைஞ்சிருவோம், வா போகலாம்.
இவன்லாம் ஒரு ஆளு பொண்டாட்டி விட்டு போய் யார் கூட போயிருக்கான்னு.
போய் தூக்கிக்கிறேன் வா.
ஒன்றும் வேண்டாம்.
என்ன பாரு,
மாட்டேன். இதுக்கு மேல நனைய முடியாது, வாங்க போலாம்.
கொஞ்ச நேரம் நனையலாம்.
பிச்சிடுவேன், வா போலாம்.
போலாம்.
பாருடா, அதுங்க ரெண்டும் வரதா.
அது என்னவோ சரிதான். நம்ம ரெண்டு பேரும் ஒரு பொருட்டாவே மதிக்கல பாரு. சூப்பரா இருக்குல்ல? கேரளா மழை ஜாலியா இருக்கு.
எனக்கு கூட இதை ஃபர்ஸ்ட் டைம் கேரளால.
ஆமாவா?
ஆ, நான் வந்த நேரமா இன்னும் அப்பெல்லாம் மழையே பெய்யல. இதான் பெஞ்சிருக்கு. செம்மையா தான் இருக்கு, ஜாலியா தான் இருக்கு.
ஆமா ஆமா செம்ம ஜாலியா இருக்குல்ல? இருக்க இருக்க மழை அதிகமாகுதுல்ல? சில்லுன்னு சூப்பரா இருக்கு.
ஆமா ஆமா.
ஏய் உன் பொண்டாட்டி கூட்டிட்டு போடா, நான் என் பொண்டாட்டி கூட்டிட்டு போறேன்.
ஏன்
டா நீ ஏன்னு கேக்குற?
வேற என்ன கேட்கணும்?
டேய் டேய் கூட்டு போடா. எனக்கும் ஆசையா இருக்கு மழையில என் பொண்ணு தனியா சுத்தணும்ட்டு. அங்க எல்லாம் தனித்தனியா எப்படி போயிட்டாங்க. அப்ப ஆல்ரெடி இழுத்து பிடிச்சி வச்சுன்னு இருக்கா.
இது வாங்கி கட்டுறதுக்கு என்கிட்ட கோச்சிட்டு இருக்கு. இவன் மட்டும் ரொமான்ஸ் பண்ணலாம், என் மட்டும் என்கிட்ட முடிச்சு வச்சுட்டு இருக்கோம். உனக்கு வேணா உங்கள்கிட்ட தள்ளிட்டு போ, அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி கூட வருவல, நான் பார்த்துக்கிறேன்.
ஆட துரோகி.
பரவாயில்ல, நாங்கள் இவங்களை பிடிச்சி கூட்டு போனோம், இவங்க கிட்ட முடிச்சு தூங்கிட்டே வருவாங்களாம், இவரு ஒய்ஃபோட கொஞ்சிக்கிட்டே போவாராம். இது ஓவரா இல்லை?
சரிடா நானே பாத்துக்கிறேன்.
பார்த்துக்க பார்த்துக்க.
கயல் என்ன?
கையில தானே கூப்பிட்டேன்.
ஓ சரி, அண்ணி உங்களை தான் கூப்பிடுறாராம்.
என்னடா என்ன உன் தொல்லை?
வா தனியா போலாம்.
இது
வா தனியா போலான்னு கூப்பிட்டேன்.
பாருங்களேன்.
வந்துட்டா
சரி சரி போங்க. பாவம் முதல் முறை அவனே வாய் திறந்து கேட்கறான்.
காண்டாவது நம்மள எப்பவுமே எங்க வைப்பான்ல.
சரி சரி, காற்றுள்ள போதே துற்றிக்கொள்.
என்ன பழமொழி!
அதெல்லாம் அப்படிதான், என்ஜாய்.
இதை எதுக்கு சொன்னாங்க, நீ எதுக்கு யூஸ் பண்ற?
இதுக்கா இருந்தா ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னா அது நடக்கும்போது யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். ஒன்றும் இல்லை, அடுத்த புருஷன் கூட போக சொல்லி சொந்த புருஷன் கூட தானே போக சொல்றேன். அதனால பழமொழி தப்பாவல, போயிட்டு வாங்க.
சரி சரி கிளம்புறோம்.
Have fun.
சூடும் பிச்சி.
உண்மைய சொன்னேன்.
என்ன குளிர்தா? ஏன் நடுங்கிட்டு வர?
மழை ஜாலியாக தான் இருக்கு. ஆனால் இந்த இடி இடிக்குதுல்ல, அதான் பயமா இருக்கு.
டி பயமா இருக்கு.
ஆமாம், நான் வேற தலசம் பொண்ணு, பயமா இருக்காதா?
இப்போ நாங்கள் என்ன?
அதை பற்றிலாம் எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது.
ஆமாம் தெரியாது.
ஆயா தானே?
நான் ஆயா.
ஆமாம், இந்த மாதிரி ஆயா விஷயத்தில் நம்மளும் ஆயா தான்.
இதெல்லாம் நம்புறதுனால நாங்கள் ஆயா. சரி பேராண்டி,
ஆமாங்க ஆயா, போலாமா?
தெம்பா நடந்து வர அளவுக்கு தான் இருக்கேன். எனக்கு எந்த பேரனும் தூக்கின்னு போகிற அளவுக்கு நான் வீக்காக இல்லை. என்னை இறக்கி விடு பேராண்டி, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை ஆயா பாவம், ஆளை தூக்கிட்டு போகிறேன்.
உங்க இறக்கி விட்டுருங்கன்னு.
அதானே பார்த்தீங்கன்னா எங்கே என் கோவக்காரி வரலையேன்னு பார்த்தேன்.
இறக்கி விடுங்கன்னு.
இது உன் ட்ரிக்கு தானே?
என்னது என் ட்ரிக்கு?
ஆளே இல்லாதத்துல கோவத்தை கட்டிட்டு எஸ்கேப் ஆகிறது தான், வேற என்ன? அழகாக மழை பெய்யுது, ஒரு புருஷனை கொஞ்சம் கட்டி பிடிப்போம், அதெல்லாம் எதுவுமே வராதே.
வராது விடுங்க.
வரலைன்னா போட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.
அம்மே
என்ன வேணா சொல்லிக்கோங்க, என்ன வேணா கெஞ்சிக்கோங்க, எங்களுக்கு கவலை இல்லை.
ஃப்ராடு.
ரொமான்டிக்கா கூட்டு வரேன்னு பார்த்தா என்னடா இப்படி வண்ணாந்தரமா கூட்டு வந்துட்டு இருக்க?
இவ்வளோ ஜோரா பெய்யும் நினைக்கவே இல்லையே.
போடா, இடி இடிக்குது, நீ வேற வா வீட்டுக்கே போலாம்.
அது
ஜென்ஸும் வாடா.
சரி சரி பார்ப்பலாம்.
எனக்கு ஒரு சந்தேகம், நீங்கள் கூப்பிட்டு வரதுல ரோடே வர மாட்டேங்குது.
அதெல்லாம் ஒன்றும் வர தேவையில்ல.
போதும் போதும், வாங்க போகலாம்.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம்.
ஈடிங்
எனக்கு இரு
வேண்டாம்.
இப்போ நான் நல்ல பையனாக தான் வரேன். இப்போ நீ தானே மாற்றி விட்டுற சொல்லிட்டேன்.
சரி சரி, நல்ல பையன் நல்ல பையனாவே வாங்க. இப்போ என்ன விடுங்க. அது வேண்டாமே போகலாம்.
கொஞ்ச நேரம்
வேண்டாம், எல்லாம் வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க, நம்ம வரலன்னா தப்பாயிடும். ப்ளீஸ்.
மழை, நீ நானும் உனக்கு பிடிச்ச கேரளா, கொஞ்ச நேரம் இருக்கலாமே.
கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் மார்க்கமாக மாறிடும் தெரியும். வாங்க போகலாம்.
அதெல்லாம் மாறாது, மாறினாதான் என்ன?
ஒன்றும் இல்லை, போகலாம்.
மழை ஆசை இல்லை.
மழை ஆசை தான், இந்த இடி மின்னல் பயமா இருக்குல்ல. இங்கே மரம் மரமாக வேற இருக்கும், ரோடுன்னா கூட ரோடாக இருக்கும்.
இப்போ உனக்கு அதான் பிரச்சனை.
ஆமாம், வேற என்ன பிரச்சனை?
சாரி, நான் பார்த்துக்கிறேன் வா.
என்ன பார்ப்பீங்க?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வான்னு.
பையா, இந்த இடமே இல்லை. என்னை ஏமாத்துறியா? எங்கேயோ கூப்பிட்டு வந்துட்டு இருக்க.
அது முடிட்டு வா.
ம்.
ஆ போதும்.
என்ன இது? யார் வீட்டுக்கோ கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
இங்கே தான் இருக்க போகிறோம்.
வேண்டாம், எப்பளும் விளையாடாதம்மா.
நான் நிஜமாக சொல்கிறேன்.
இங்க என்ன இந்த ஓட்லயும் ஒழுகுது? பாருங்க, திட்ட போறாங்க.
இங்கெல்லாம் அப்படிதான், யாரும் திட்ட மாட்டாங்க.
என்ன விளையாடுறீங்களா?
நிஜமாக தான் சொல்கிறேன்.
எப்படி தெரியும்?
உங்கள் அங்கிள் கட்டி வச்சது தான் அவங்க ஸ்டாஃப்ஸுக்காக.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், இதுக்குள்ளேயே போனால் அப்படியே நம்மளுக்கு அந்த வீடு வந்துடும்.
இப்படி அர்த்தம் இருக்கலாம், அது தப்பு இல்லையா?
அவங்க பெட்ரூம் போக போகிறதில்ல. இந்த வராண்டா லிங்க் புரியுதா? இது புது வராண்டா தான், புரிஞ்சதுல? இங்கே ஒரு காம்பவுண்ட் கட்டி தனித்தனியாக ஒருத்தருக்கு குத்தனம் இருக்காங்க, அவ்வளோதான். அதனால இதெல்லாம் பொதுவாக எல்லாருமே ஆள்றது தான். ஸோ இதில் நம்ம போகிறது தப்பு இல்லை. வீட்டுக்குள்ளேயே போகிற மாதிரி இருக்குன்றதுனால உனக்கு இடிமின்னல் தெரியாது, புரிஞ்சதுல? பயப்படாம வா, ஓகேவா?
தண்ணிலே உட்காந்துடணும் போல இருக்கு. எவ்வளோ தேங்கி இருக்கு பாருங்களேன், கியூட்டா இல்ல?
நீ பண்ணுவான்னு எனக்கு தெரியும். உன்னை இழுத்து பிடிக்கிறதுக்கான காரணமே அதுதானே.
இப்படியே தான் விவரமா கண்டுபிடிச்சிருங்க.
இந்த மழை பெஞ்சு மொட்டை மாடியில் உட்காந்து அப்படி நினைக்கிறவ தானே நீ?
இப்போவும் அப்படிதான். என்ன
தான் சொல்கிறோம். அதனால உன்னை அடக்கி வைக்கணும்னு சொல்கிறேன்.
போதும், வாங்க போகலாம்.
போகலாமா? போகலாம், போதுமா?
ஆ, அது போதும். அங்கே இந்த வீட்டை விட்டு இப்போ வெளியே வந்தோடனே அந்த வீடு தெரியுது.
தெரியுதுல்ல, அவ்வளோதான், வா.
காலையிலே இப்படி கூப்பிட்டு போல, அப்படி ரோடா கூப்பிட்டு போனீங்க.
சுற்றி பார்க்கணும்னு சொன்னதால நான் ரோடாக கூப்பிட்டு போனேன், அவ்வளோதான். சரி, கிட்ட இதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கிள் அதை சொன்னார்.
சரி சரி, ஒரு வழியா நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு.
எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க, நாம தான் லேட்டு, ஓட்ட போறாங்க.
உன் லட்சணம் எல்லாருக்கும் தெரியும், அதனால பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணுமா?
ஆசையாக தான் இருக்கு.
அப்போ வா, இன்னொரு ரூம் போயிட்டு வரலாமா?
வேண்டாம்.
பிடிச்சிருக்கலாம், அப்புறம் என்ன?
இல்லை, மாமி அவங்க அண்ணன் யாராவது.
வந்தா என்ன?
இதுதான் உங்ககிட்ட சொல்றது இல்லை.
ஓ, அப்போ என்கிட்ட இருந்தே மறைப்ப.
கிளம்பலாம்.
முதல்ல சொல்லு.
கிளம்பலாம்.
அப்போ உனக்கு கொடு.
அங்க
அழகா மழை பெய்யுது, உனக்கு பிடிச்ச இடம். இப்படி பண்ற?
எப்படி பண்றோம்?
ஒன்னே ஒன்று கொடு, அப்புறம் உனக்கு கம்பல் பண்ணவே மாட்டேன்.
வேண்டாம்.
ம்.
அங்க வாங்க போலாம்.
அதெல்லாம் வரல. ஃபர்ஸ்ட் டைம் மழை இப்படி பண்ற?
ஃபர்ஸ்ட் டைம் மழை பிச்சு போடும். குழந்தையில மழை நினச்சதே இல்லை.
இது குழந்தையில என் பொண்டாட்டி என் பொண்டாட்டியா ஃபர்ஸ்ட் டைம், புரியுதுல?
ஒன்றும் புரிய தேவையில்ல.
சரி, நான் தரேன்.
வேண்டாம்.
நெஞ்சுக்காரி.
நான் காட்டல.
ஓ, அந்த கோவத்துல தான் இருக்கீங்க இன்னும்.
ஓ, நான் மறந்துட்டேன்னு வேற நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த நிமிஷம் மழையை என்ஜாய் பண்ணணுன்ட்டு அமைதியா வந்தேன், அவ்வளோதான். வீடு வந்துச்சுல்ல, இனிமேல் யானை தான் நிற்கும்.
அப்ப நம்ம வீட்டுக்கே போக வேண்டாம், புரியுதுல்ல?
எனக்கு எதுவும் புரிய தேவையில்லை.
எனக்கு கட்டுற வரைக்கும் இப்படி தான் வீம்பா இருப்பீங்க.
ஆமாம்,
நான் கேட்குறது எதுவும் தர மாட்டீங்க.
எனக்கு பிடிக்காது எதுவும் தர மாட்டேன்.
இது விவரம் இதெல்லாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக கேட்பீங்க. உங்களுக்கு வேணுன்றது வேணான்ற மாதிரி கேட்டால் நான் ஆப்போசிட்டாக செய்யணுன்றதுக்காக செய்வேன். அதானே உங்கள் பிளானு? அந்த பிளான்ல இங்கே செல்லாது தம்பி, செல்லாது. எனக்கு என்ன பிடிக்கலையோ, எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன்.
கோத்த அப்புறம் தள்ளி வச்சுக்கோ. Please please please.
கொடுத்துட்டேன் வாங்கி கட்டுறது முடியாது.
நான் இவ்வளோ தான் இருக்க போறேன்.
ஆமாம்,
என்னமோ பண்ணு போ.
ஓகே.
நான் என்ன பவ்யமாக போத்தின்னு இருக்கீங்க? நானே குளிர்னு போத்திட்டு இருக்கேன். உனக்கு என்னடா பிரச்சனை?
என்ன அதுக்கிட்ட எங்களை மாதிரி வரணுன்றது. எங்களை மாதிரி வரலைன்னா இப்படி தான்.
நல்லா நனைஞ்சிட்டு வந்துட்டாரு. இப்போ பாரு.
அந்த அறிவுல உனக்கு இருந்தா எப்படிடா? ஊருக்கு முன்னாடி வந்துட்டானோ சொல்றத பாரு.
என்ன என்ன நோட்டுற?
மழையில கரைஞ்சிருவன்ட்டு வேகமா ஓடி வந்த. கூட ஒருத்தி இருக்காள், அவளை கூட்டின்னு வரணும் கூட இல்லாம.
இவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரப்போற, அப்புறம் என்ன
வாயை திறந்துடாதடா, வாயை உடச்சிருவேன்.
சொல்லலை இப்போல்லாம் இவ.
தெரியுது தெரியுது. நம்மள ஒருத்தன் கிளம்புனா அவன் ஆளே காணோம்.
உங்களுக்கு முன்னாடி கிளம்புனாங்களா? இன்னும் வரலையே.
இன்னுமா இன்னுமா வரல அவங்க?
ஆமா ஆமா, இன்னும் வரல.
ஓ சரி சரி.
எங்க வந்து பேசுறாங்க?
அப்படிதான் இருக்கு, எவனுக்கு புரியும். இது நோ சரிதான்.
காஃபி குடிச்சிங்களா? அப்போ கூட வரங்களா?
ம் அடங்கல. இந்த பஜ்ஜி சூடாக சாப்பிடுங்க, சரியா போயிடும். பரவாயில்ல பரவாயில்ல.
கேர்லி இன்னுமும் தலை ஆறல.
சரி நனையல எப்படி எப்படி ஆறும்?
அதுவும் என் லவ்வோட முடி ஆறத்துக்குள்ள விடிஞ்சிடுமே. பண்ணிக்கோனா கேக்குறாளா?
என்னடி என்னதான் உங்க பிரச்சனை?
இல்லையே.
இங்க இன்னும் ஸ்நாக்ஸ் இருக்குன்னாங்க, டீ இருக்குன்னாங்க, ஒன்றும் காணோம், இடமே காலியா இருக்கு.
சாரி, நீ வர லேட் ஆச்சா? ஆறி போனது எப்படி நீ குடிக்க மாட்டேன்னு குடிச்சிட்டோம்.
ம், அப்புறம்
ஸ்நாக்ஸையும்
எங்கிட்ட
ஆ
சந்தோஷம்.
ஓய் இது பாரு
முடியாது.
பாரு.
ஆஹா முடியாது.
நீ என்ன பார்க்க மாட்டேன், கூட பேச மாட்டேன்.
மாட்டேன் மாட்டேன்.
கரெக்டு. ஒன்னா இப்படி விட்டுறது தான் தப்பு.
சரி, கீழே போயிட்டா.
ரொம்ப நியாயம்.
நான் கீழே போனேன், நீங்க பாத்தீங்க, புடிச்சு இழுத்துட்டாருன்ற.
இழுத்துட்டாரா?
இன்னும் இழுத்து பிடிச்சி லாக் போட்டு வச்சிருக்காரு. இதுல நான் வேற அப்படியே போயிட்டேன்.
என்ன
ஒன்றும் இல்லை.
அதையும் என்ன பார்த்துக்கணும் சொல்ல மாட்டேன்.
மாட்டேன்.
சரி சரிம்மா சரி.
அண்ணா நீ எங்க?
இன்னும் வரலையா?
என்னம்மா ஏன் நீங்க யாரும் தேடல? சிறுடுங்க போய் தேடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
சொன்னா இவங்க இப்படிதான் சொல்றாங்க. எங்கன்னா மழையில மாட்டிக்கிட்டாங்க. எப்ப சொன்னா கொடையை எடுத்துட்டு போவாங்கல்ல, இல்ல வழி தெரியாம மாத்திட்டாங்களா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
அப்படியா? அப்புறம் போய் பிபி கிட்ட சொல்லவா?
அதுதான் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு.
என்ன என்னன்னு?
ஓ அது கூட என்ன பார்த்து சொல்ல மாட்டீங்க.
ஆமா.
ஏய் கூப்பிட்டீங்களா? அவங்களுக்கு தெரியாதா?
எப்படி தெரியும்? உனக்கு கேரளா புதுசாச்சு.
இதுக்கு எப்படிலாம் விளக்குறது?
இதுங்க கொஞ்சம் அடுப்பு மாதிரி நனைஞ்சா விறகு அடுப்பு மாதிரி உசு உஃபுன்னு ஊதி ஊதி தான் இதுக்கு சரி பண்ணும்.
கிளம்பிச்சு.
விட்டுங்க, நான் போயிட்டேன். தம்பி கிட்ட சொல்றேன், லாண்டி கிட்ட சொல்றேன், தேடட்டும்.
இன்னைக்கு தானே என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு.
நேற்று என்கேஜ்மெண்ட் ஆனா இன்னைக்கு காணாம போலாமா? இது என்ன கதை எனக்கு புரியலையே.
என்கேஜ்மெண்ட் ஆன அன்னைக்கு பிரிஞ்சிருந்தாங்கல்ல.
இதுக்கு
இன்னும் எப்படிலாம் இவளுக்கு வளர்க்குறது?
பிரகதி உனக்குமா புரியல?
மத்தவங்களை காணும். இதுல என்னடா புரியறதுக்கு இருக்கு? சத்தியமா புரியலடா.
நேற்றே அவங்க மீட் பண்ணல, பூ வச்ச கதை, அந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க அவங்க அம்மா கூட மட்டும்தான் ஷேர் பண்ணாங்க. அப்போ இன்னைக்கு வேற ஒருத்தர் கூட ஷேர் பண்ணணும்னு தோணும்ல. பத்தாததுக்கு இன்னைக்கு வேற ரொமான்டிக் டேவா அமைஞ்சிடுச்சு.
போதும்.
Okay okay.
ரெண்டுத்துக்கு புரிஞ்சிச்சுடா.
இதுக்காக தொலைஞ்சா பரவாயில்லன்றீங்களா நீங்க? இப்ப பாரு இவ்வளவு வர என்ன விடுங்கன்னு.
ஆஹா, இதுக்கு மேலே நம்மளால முடியாதுடா.
இல்ல நான் போயிட்டு பிபி கிட்ட சொல்றேன், ஓகேவா?
அப்புறம் விடவே மாட்டேங்குது, நீ போய் சொல்றீ.
ஒன்றும் தேவையில்லை, உட்காருங்க.
நீங்களும் உங்க கூட சேர்ந்துட்டீங்க. பாவம் அவங்க ரெண்டு பேரு. கையில் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்களுக்கு வழி எங்கேயும் தெரியாது. அவங்க பாத்துப்பாங்க, அமைதியா இருந்தேன்.
கிறுக்கு பிடிச்சிச்சா இதுங்க எல்லாத்துக்கும்.
இங்க பாரு.
ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
சரி, நான் சொல்றது கேளு.
வேண்டாம், நான் போய் எங்க அண்ணன் அண்ணியும் தேடிட்டு வரேன்.
ஆனா நீ அந்த மழையில எங்கேயும் கரைய மாட்டாங்க, புரியுதுல்ல?
இன்னும் வரலங்க.
வந்துட்டாங்க.
ஆ வா குமுட்டை, அதை ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது, நான் பயந்துட்டேன்ல. சரி ஃபோன் எங்க?
எதுக்கு?
ஃபோன் பண்ணி அவங்கள வர வைக்க.
ஒன்றும் தேவையில்லை.
மே நேத்தே கையில் நம்ம கூட இல்லை, நான் ஃபோன் பண்ணி வர வைக்க போறேன்.
அடி வாங்காத டியூப் லைட்டு.
என்ன சும்மா டியூப்லைட் டியூப்லைட்ன்றீங்க?
இதுக்கும் இருக்காங்க, புரியல.
இல்ல
இப்போ புரிஞ்சுதா?
தெரிஞ்சிச்சு.
சரி போறது.
இல்ல சரி என்ன விடுங்க.
இவ போய் திருப்பி பிரிக்க போற.
சரி, தலையை உதிரிட்டு வர போறேன்.
ஒன்றும் வேண்டாம்.
இப்போதான் கொஞ்சம் காயம்.
உன் நேரம் எடுத்துக்க மாட்டியே, இல்லை எஸ்கேப் போயிட மாட்டியே?
அதெல்லாம் மாட்டேன். நீங்க தான் சமத்து பையனா இருக்கீங்களா, அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை? அதனால எனக்கு எந்த பிரச்சனையும்
இப்போ சரி போயிட்டு வா. ஐயோ ஓடிட்டு வர. அதனால தான் இப்போ எதுவுமே பண்ணாமல் இருக்க. நீ தலையை கட்டணும் தான் வெயிட் பண்ண, கட்டிட்டு வரல. அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன். என்னடா திரு திருன்னு முடிக்கிறா?
இருந்தாலும் சொல்றேன், உங்க ரெண்டு பேரும் வேவ்லென்த்தை விட அவங்க ரெண்டு பேரும் வேவ்லென்த் அதிகமா இருக்குல்ல. கூட இருந்தா என் கூட இருக்கான் பாரு. இருக்கிறியா இல்ல பிரபா கூட இருக்கியா? பிரபா கூட தான் சொல்லுவான் போல.
என்னவோ சரிதான், நான் கூட ஒத்துக்கிறேன்.
இல்லை ஒரு பத்து நிமிஷம் என் பொண்டாட்டி கூட
Okay okay, carry on carry on.
பேச தாண்டா போறேன்.
எனக்கு தெரியும் நீ என்ன பேசுவேன், பேசுறது சொல்ல தானே போற. கிளம்பு கிளம்பு.
பண்ணி பிச்சு விடுவேன். கையா இங்கே வா, நிமிஷம் வெளியே உன்கிட்ட பேசணும்.
என்னடி
நீ வேற எதுவும் மொக்கையா இருக்கும். இவன் நம்பி எதிர்பார்த்து போய் பல்ப் வாங்கிட்டு வர சொல்றியா?
ஐயே, மாடுலேஷன் கூப்பிடுறது அப்படி தெரியலையே.
எனக்கு கூட அப்படி தெரியலையே.
தம்பி எங்கேயும் பேச போற போல.
ஆ நீங்கள் பேச மாட்டீங்க.
நாங்க வேற, ஆனா நீங்க?
சரி போதும், ஓட்டாதீங்க.
சொல்லு.
அடி வாடி வெளியே பேசலாம். பார்த்துட்டு பேசினா நல்லாயிருக்கும்.
சரி சரி வரேன் போ.